Minjur Vivekananda matric மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் பாராட்டு விழா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கல்வி மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மீஞ்சூர் ஒன்றிய ஆசிரியர்கள் சார்பாக ஆசிரியர் தின விழா மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் மீஞ்சூர் வட்டார கல்வி அலுவலர்கள் முகமது அன்சுல், வினோத்குமார், உமாசங்கர் ஆகியோர் தலைமை வகித்தனர். மீஞ்சூர் வட்டார வளமை மேற்பார்வையாளர் செந்தில் ஆனந்த், மீஞ்சூர் டி வி எஸ் ரெட்டி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் டி ராமமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொன்னேரி மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி சுரேஷ்குமார், சென்னை பன்னாட்டு அலையன்ஸ் சங்க தலைவர் பாலசுந்தரன் ஆகியோர் ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி சிறப்புரையாற்றினர். தலைமை ஆசிரியர்கள் Mala, Manimozhi, Jayaraj, Anbumalar, Prasannavathana, M R Krishna, M S Shakira Banu, Reginald Jose, Ilango ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். வன்னிப்பாக்கம் ஆசிரியர் எம் கே மகேந்திரன் நன்றியுரையாற்ற புதுப்பேடு ஆசிரியர் எஸ் சோபா நிகழ்ச்சி தொகுத்தார். தலைமை ஆசிரியர்கள் பாண்டியராஜன், ஜெயராஜ், முரளிதாஸ், வாலோ அரசு, O M Babu, J Anand, Santhakumar, Augustine Duraisingh, Rajaratnakumar, Magarajan ஆகியோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைத்தனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜா.
வைரங்குப்பம் தலைமை ஆசிரியர் திரு முரளிதா. அடுத்ததாக அடுத்ததாக வன்னிப்பாக்கம் இடைநிலை ஆசிரியர் செம்பாசு பள்ளிக்குப்பம் இடைநிலை. அடுத்தது ராமநாதபுரம் பள்ளி இடைநிலை.
அங்கமாக விளங்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சமுதாயம் மிகச் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அதற்கு
ஆனா தொடக்க பள்ளியில ரொம்ப நல்லா ரொம்ப விருப்பமா இருக்கு. ரொம்ப பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. ஸ்கூல் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலிமெண்டரி ஸ்கூல்ல அந்த சோழவரம் காரணம்.
இருங்க இருங்க இருங்க.
அனைவருடைய மனதிலும் நிறைந்திருக்கக்கூடிய.
பிதா, குரு, தெய்வம் இவ்வரிசையில் தெய்வத்தோடு ஒப்பிடப்படுபவர் ஆசிரியர். அன்பை ஊட்டுவதில் அன்னையாய், அறிவை வளர்ப்பதில் ஆசானாய், தவறுகளை கண்டிப்பதில் தகப்பனாய், கண்டிப்பை காட்டுவதில் கரும வீரனாய், பண்புகளை வளர்ப்பதில் பண்பாளனாய் நீங்கள் எடுக்கும் பரிமாணங்கள் எத்தனை எத்தனை! களிமண்ணாய் கையில் கிடைக்கும் நம்மை உருவமாக்கி எந்த எதிர்பார்ப்புமின்றி ஏணிப்படியாக இருந்து ஏற்றி விடுபவர்கள் ஆசிரியர்கள். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், இருந்தாலும் தமது பணியை செம்மையாக செய்பவர் ஆசிரியர். குன்றா புகழோடு இருக்கும் கல்வியை அமிர்தமாய் அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரமாய் அள்ளி தருபவர்கள் ஆசிரியர்கள். சமூகத்தின் சிற்பிகள், மாணவர்களின் ஏணிப்படிகள், காலம் முழுவதும் கருவாடையில் முன்னிற்கும் கால கண்ணாடிகளாய் அறியாமை இருளை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.